அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரேர். பொய்யில்லை கண்ட உண்மையாதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனி பெச்சராகவே கேதவே நமோ நமக.
ஓம் தத் புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ சண்முக பிரஜோதயாத். வணக்கம் ஐயா. அன்பார்ந்த mayilosai யூடியூப் சேனல் நேயர்களே, பிரபல jothidar திருநெல்வேலி எஸ் சங்கரசுப்பிரமணியன் ஐயா அவர்கள் இன்றைக்கி நம்ம பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. வைகாசி மாதத்தினுடைய பனிரெண்டு ராசியினுடைய பலன்களை நாம் இப்போ ஐயாட்ட கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். அதுக்கு முன்னால் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு நிகழ்வு என்னென்னா, அக்னி நட்சத்திரம், இன்னொன்று அக்ஷய திருதியை. இப்படி ரெண்டு விஷயங்கள் இருக்குது. அக்னி நட்சத்திரம் இந்த மாதம் ஆரம்பம். நிறைய பேருக்கு வந்து என்ன செஞ்சாலும் உட்காந்தா எந்திரிச்சா, வீட்டில் உள்ள சில வயசானவங்க, கொஞ்சம் அறகுறையாக சாஸ்திரங்கள் படித்தவர்கள், இப்படி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் அக்னி நட்சத்திரம் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஐயாட்ட நம்ம என்ன கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்னி நட்சத்திரம் அப்படின்னா என்ன, இந்த அக்னி நட்சத்திரத்தில் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாதுங்கிறத பற்றி இப்போ மக்களினுடைய தெளிவுக்காக நம்ம கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். சொல்லுங்க ஐயா, அக்னி நட்சத்திரம்ங்கிறது வந்து என்ன, எதுக்காக அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
பொதுவாக அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது பொதுவாக என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் அக்னி நட்சத்திரத்தில் அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாது அப்படின்னு நினைப்போம். பலவிதமான கருத்துக்கள் இருக்குது. அதனுடைய உண்மை என்ன அப்படிங்கிறது இன்றைக்கி பார்க்குறோம். அப்போ அந்த அக்னி நட்சத்திரம் எப்படி நம்ம கணக்கிடப்படுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய பகவான் வந்து மேச ராசியில் அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் ஆரம்பித்து சித்திரை மாதத்தில், அதே சூரியன் வந்து அந்த அஸ்வினி மேச மாதம் சித்திரை மாதத்தில் சூரியன் அஸ்வினி ஒன்றில் ஆரம்பித்து ரேவதி நட்சத்திரம் முடிகிற வரை, அந்த இருபத்தி ஏழு நாள் முடிஞ்சு இருபத்தெட்டாவது நாள் வர்ற வர்ற காலம் வந்து அக்னி நட்சத்திர காலம். இந்த வருடம் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அக்னி நட்சத்திரம் என்னைக்கு ஆரம்பம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருடம் ஆரம்பிச்சிருக்கு. நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சனிக்கிழமை ஆரம்பிச்சிருக்கு அக்னி நட்சத்திரம். இது என்னைக்கு முடியறதுன்னு கேட்டிங்கன்னா, இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புதன்கிழமை அக்னி நட்சத்திரம் முடியறது. அப்போ இந்த அக்னி நட்சத்திரத்தில் வந்து எது செய்யலாம் எது செய்யக்கூடாதுன்னு இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உபநயனம், குழந்தைகளுக்கு புனல் போடுறது, அப்புறம் வந்து திருமணம் செய்கிறது, இந்த மாதிரி நல்ல காரியம், சீமந்தம், வளைகாப்பு இதெல்லாம் செய்யலாம். திருப்பி ஒரு தரம் சொல்கிறேன், அக்னி நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் உபநயனம், புனல் போடுறது, திருமணம், வளைகாப்பு, இது மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் பெயர் சூட்டல், வருஷ பிறந்தநாள் வரும்போது முடி எடுக்கிறது, இது எல்லாம் செய்யலாம். எது செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, செடிகளை வெட்டுறது, புதுசாக செடி வைக்கிறது, மரங்களை வெட்டுறது, வீடு கட்டட வேலைகள் ஆரம்பம் செய்கிறது, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இதெல்லாம் விதை விதைக்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. அப்புறம் கிணறு வெட்டுறது, போர்வெல் போடுறது, இந்த காரியம் செய்யக்கூடாது. சத்திரம் சாவடி கட்டலாம், பொது ஸ்தாபனம் சொல்லக்கூடிய திருமண மண்டங்கள், திருமண மண்டபம், அந்த மாதிரி இதுகள் செய்யலாம். அப்புறம் வந்து ஆலய கும்பாபிஷேகம் கண்டிப்பாக இந்த அக்னி நட்சத்திரத்தில் பண்ணக்கூடாது. அது பேர் தேவதா பிரதிஷ்டைன்னு பேர். தேவதா பிரதிஷ்டைன்னா புதுசாக தேவதைகளை நிர்ணயம் பண்ணுறது, ஆலய கும்பாபிஷேகம் பண்ணுறது. வருஷாபிஷேகத்துக்கு தடை கிடையாது. வருஷாபிஷேகம் அது வருஷம் அந்த என்ன நட்சத்திரத்தில் வருதோ சாமிக்கு அதெல்லாம் நமக்கு பிறந்தநாள் மாதிரி, நமக்கு பிறந்தநாள் மாதிரி சாமி என்றைக்கு கும்பாபிஷேகம் வேணுமோ அன்றைக்கி தான் அந்த வருஷாபிஷேகம் அதே மாதத்தில் அந்த வருஷத்தில் வரும், அது பண்ணலாம். கும்பாபிஷேகம் பண்ணக்கூடாது, ஆலய கும்பாபிஷேகம் இந்த அக்னி நட்சத்திரத்தில் பண்ணக்கூடாது. அப்புறம் சாமிக்கு வந்து இந்த கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு முந்தி பாலாலயம்னு சொல்லுவாங்க. மந்திர உரு ஏற்றி சாநித்தியம் பண்ணி தெய்வத்தை வந்து ஒரு இருக்கக்கூடிய மூல விக்கிரகத்திலையோ இல்லைன்னா ஏதாவது ஒரு விக்கிரகத்தில் இருந்தோ பிம்பத்தில் இருந்தோ இன்னொரு பிம்பத்திற்கு சாமியை மாற்றுறது, மந்திர உச்சாடனம் பண்ணி செய்யக்கூடிய காரியம் இந்த அக்னி நட்சத்திரத்தை செய்யக்கூடாது. புதுசாக தீட்சை பண்ணக்கூடாது, புது மந்திரங்கள் வந்து புதுசாக படிக்கக்கூடாது. குறிப்பாக பார்க்கும்போது வாகனங்கள் ஏறக்கூடாது. புதுசாக வாகனம் பழங்க பழகக்கூடிய ஆட்கள் பட்டு ட்ரைவ் டிரைவிங் பழகக்கூடிய வந்து இந்த அக்னி நட்சத்திரத்தை காலத்தில் வந்து டிரைவிங் பழகக்கூடாது. இந்த மாதிரி காரியம் செய்யக்கூடாது. செய்யலாங்கிறத திருப்பி இன்னொரு தரம் சொல்கிறேன், திருமணம் செய்யலாம், உபநயனம் செல்ல செய்யலாம், வளகாப்பு சம்மந்தப்பட்டு செய்யலாம்.
நேர்களே, அக்னி நட்சத்திரத்தில் செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவைன்னு இப்போ நம்ம தெரிஞ்சு கொண்டோம். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.